எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, என் அருமை நண்பர்களே, என் மாணாக்கர்களே, மக்களே அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை பணிவுடன் சமர்ப்பிக்கிறேன் மக்களே. இருந்தாலும் மக்கள் வந்து தீராத ஒற்றை தலைவலி, தீராத ஒற்றை தலைவலி, அந்த ஒற்றை தலைவலி வந்துட்டா யாராலையும் தாங்கவே முடியாது மக்களே. நன்றாக கேளுங்கள். சிறப்பாக அதுக்கு நல்ல ஒரு மருந்து எளிய முறையில மக்களுக்கு நான் வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இப்போ அந்த சமுத்திரா பழம் மக்களே, கொரட்டை பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது பழம் கொண்டுட்டு வந்துட்ட மக்களே. இந்த பாருங்க, இந்த பழம் தான் மக்களே. இதுதான் பேரு சவரி பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கொரட்டை பழம் என்று சொல்லக்கூடியது மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த பழம் நீங்க எல்லாம் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் இன்னொரு பேர் வந்து இந்த இந்த செடிக்கு பேர் கொல்லங்கோவைன்னு பேரு மக்களே. என்ன கோவை? கொல்லங்கோவை. அந்த கொல்லங்கோவை இதனுடைய தத்துவம் என்ன? கொல்லங்கோவை ஏன் இதுக்கு பேர் கொல்லங்கோவைன்னு பேர் வந்ததுன்னா மக்களே, இதனுடைய சாறுகளை நல்லா இடிச்சு அந்த இந்த சபரி பழத்துடைய அதனுடைய இலைகளை இடிச்சு சாறு புழிஞ்சு ரொம்ப மட்டமான இரும்பு, எஃகு இரும்பு இல்லாம மட்டமான இரும்பு இருக்கு இல்லையா, இதை நன்றாக காய்ச்சி அதுல ஒரு சுருக்கு கொடுத்துட்டீங்கன்னா நல்ல ஒரு கத்தியோ ஏதோ ஒண்ணு அப்படியே மட்டமான ஒரு இரும்புல ஒரு கத்தி அருவாள் மற்றதெல்லாம் அடிச்சு இந்த சாத்தலை வந்து அப்படியே துவைச்சலை போட்டுட்டீங்கன்னா அவ்வளவு அருமையாக நல்ல ஒரு ஷார்ப்பா நல்லா ஆயிடும். நல்ல ஒரு உயர்ந்த த ரக இரும்பாக மாறிவிடும், எகுமா எகுவாக மாறிவிடும் மக்களே. அதற்காகத்தான் பெயர் வந்து இதற்கு கொல்லங்கோவை. நன்றாக பார்த்துங்கள் மக்களே, கொல்லங்கோவை நல்லா அழகா இருக்கும். இது உள்ளார உடைச்சு பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து கருப்பா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கும் மக்களே. இதான் சவரி பழம் என்று சொல்லக்கூடியது மக்களே. இந்த இந்த பழத்தை ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் கொண்டுகிட்டு வந்து தீராத தலைவலிக்கு நன்றாக தெரிந்து கொள்ளும் மக்களே. இதில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு எடுத்து விடணும். நல்ல வெள்ளை துணி, வெள்ளை துணியை இது உள்ளார உள்ளார பொருத்தணும் மக்களே. உள்ளார நல்லா ஒரு நீட்டுக்கு அப்படியே திரித்து அப்படியே அப்படியே ஒரு ரெண்டு வகையில ரெண்டு வருட அகலத்துக்கு எடுத்து சுருட்டி உள்ளார ஒரு ரெண்டு பீஸு துணியை உள்ளார ஒரு ஒரு பழத்துக்கு உள்ளார அமுக்கி ஃபுல்லாக அணிச்சிட்டு இதை வந்து அது மேலே திரும்ப அந்த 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 இதை கட் பண்ணி எடுத்து அது உள்ளார வச்சு மூடி அப்படியே உயர கட்டி தொங்க விட்டா போதும் மக்களே. ஒரு பத்து பதினஞ்சு நாள் இதை கட்டி மேலே தொங்க விட்டுட்டு இதோடைய சாரெல்லாம் அப்படியே உள்ளார இழுத்துரும். இந்த சாரை பூரா உள்ளார அந்த துணி இழுத்துரும். துணி இழுத்துட்டு அப்படியே அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிடும் மக்களே. இது அந்த பக்குவத்தில் அப்படியே அதை எடுத்துக்கிட்டு வரணும் மக்களே. அதை எடுத்துட்டு வந்து உள்ள இருக்கிற திரிய அந்த துணியை, வெள்ளை துணி, காட்டன் துணியாக இருக்கணும், வேற எந்த துணியுமே வைக்கக்கூடாது மக்களே. இதில் வந்து நல்லா காட்டன் துணியாக தான் வைக்கணும். உள்ளார காட்டன் துணியை நல்ல ஒரு துணியை உள்ளார திரிக்கணும். இல்லை நீங்கள் பஞ்சு கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரி திரியாக்கி பஞ்சு கூட வைக்கலாம். அதனால சுத்த பருத்தி பஞ்சை அந்த துணியை மக்களே நன்றாக நல்லா எடுத்து திரியாக எடுத்து திரிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில அந்த திரியை விளக்கலை காமிச்சு அந்த திரியை இப்படி நீங்கள் வந்து அப்படியே இப்படி எடுத்து திரியை கொளுத்திட்டு அப்படியே மூக்கள் அப்படியே இழுத்தா போதும் மக்களே. அது எப்படின்னு நான் வந்து நாளைக்கு நான் அந்த லைவா நாளைக்கு கூட உங்களுக்கு சிறப்பாக காட்டுறேன் எப்படி. அது காலையில சூரியன் சூரியன் புறப்பட்ட உடனே காலையில ஆறு மணிக்கு தொடங்கி பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் ரொம்ப உக்கிரமாக இருக்கும் அந்த தலைவலி. தலைவலி உக்கிரமாக இருக்கும் மக்களே. என் வீடியோவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. அதான் உங்களது. நான் வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்கணுங்கிறதான் என்னுடைய ஒரே குறிக்கோள் மக்களே. அந்த அந்த திரியை எடுத்து நல்லா திரியை கொளுத்தி அந்த புகையை அப்படியே உள்ளுக்கு நாசிக்கு உள்ளார இழுக்கணும். ஒரு மூக்கை அடிச்சுட்டு ஒரு மூக்கை அடிச்சுட்டு அப்படியே உள்ளார நாசிக்கு இழுக்கணும் மக்களே. இந்த பழத்தில் இருக்கிற அந்த திரியை எடுத்து திரியை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த திரியை எடுத்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை வியாழக்கிழமை, இந்த ரெண்டு நாள் தான் வந்து இதுக்கு ரொம்ப உயர்ந்த நாள் மக்களே. அதில் எடுத்து அந்த திரியை எடுத்து உள்ளுக்கு இழுக்கும் பொழுது எப்பேற்பட்ட சைனஸ் தலையில தலையில வந்து மூளையில கட்டிகள் இருந்தா கூட அகன்று விடும் மக்களே. இது ரொம்ப அற்புதமான சித்தர்கள் சொல்லி வைத்தது. இது எளிய முறை, இது பாட்டி வைத்தியம், பக்குவமான வைத்தியம் மக்களே. அடுத்தபடியாக எண்ணெய் முழுக்குக்காக வாங்கிக்கிங்க. ஒரு சாதாரணமா ஒரு அரைப்படி நல்லா ஒரு பத்து இருபது பாருங்க. இப்ப நிறைய பழம் கொண்டாந்துருக்கேன் பாரு மக்களே, நிறைய பழம் கொண்டாந்துருக்கேன். இந்த பழத்துக்கு ஒரு அரை லிட்டர் இந்த ஒரு மக்களே, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பழம் இருக்குது. நாலு நாலு எட்டு பழம் இருக்குது மக்களே. இந்த எட்டு பழத்துக்கும் ஒரு சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய் மக்களே, செக்கு எண்ணெய் வாங்கிக்கிங்க. செக்கெண்ணெய் ஒரு ஒரு லிட்டரு வாங்கிக்கிங்க. ஒரு லிட்டரு வாங்கி அது மிளகு மிளகு வேற ஒன்றும் தேவையில்லை. இந்த பழத்தோட மிளகு வரைக்கும் நல்லா அரைச்சி பொடி பண்ணி இந்த பழத்தை, இது ஒரு தனி முறை, தனிப்பட்ட முறைகளை மக்களே. எடுத்து உங்களுக்கு அதிமந்திரங்கள்லாம் போட்டு அதை காய்ச்சி குடிக்கிறது அது வேறு முறை. இந்த முறை வந்து திரியாக்கி திரிய நாசியில் எடுத்தேன்னா தலைவலி நின்றுடும். இதை வந்து இதில் வந்து இந்த பழத்தை வெட்டி போட்டு நல்லா சாறு புடிஞ்சியோ இல்லை அப்படியே நசுக்கி இதை போட்டோ எண்ணெயில் போட்டு நன்றாக வேக வச்சு ம மிளகு பொடி எடுத்து ஒன்றாக கலந்து பக்குவமாக எரித்து அதை எடுத்து வடிகட்டி எடுத்து ஆண்டவனுக்கு விநாயகருக்கு பூஜைகள் பண்ணி சிறப்பாக நீங்கள் அதை எடுத்து வச்சீங்கன்னா, தலைமொழி வந்தீங்கன்னா த மண்டையடி, மண்டை குத்து, தலைவலி அனை அனைத்தையுமே போயிடும் மக்களே. இது வந்து இது சவரி பழங்கிறது இதுதான். உங்களுக்கு சரியா தெரியலேங்கிறதுனால இது பண்ற மக்களே. இதை நாளைக்கு எப்படி இதில் இந்த பழத்திலேருந்து எப்படி இதெல்லாம் எப்படி சொருகணுங்கிறது உங்களுக்கு நேரடியான ஒரு காலடியில் நேற்று அது எப்படி போடுறதுங்கிறத முறை வரைக்கும் நாளைக்கு சிறப்பாக நான் சொல்லித்தரேன் மக்களே. அன்பார்ந்த என் மாண மாணவ செல்வங்களே, எனக்கு வந்து அந்த கலைகள்லாம் என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு நான் வந்து அர்ப்பணிக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்து இந்த படத்தை உங்களுக்கு நான் வந்து படம் சில பேர் தெரியலன்னு சொன்னாங்க. அந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. இதான் அந்த படம். இது வந்து அந்த அதனுடைய கொடி வந்து கோவக்கொடி மாதிரி இருக்கும். கோவை இலை மாதிரி மூன்று மூணு இலை அஞ்சு இலையாக கூட இருக்கும். அஞ்சு இலையா இருக்கும், மூணு இலையா இருக்கும், கோவை இலையா மாதிரி இருக்கும். அதில் தான் இதை பார்த்தீங்கன்னா கா காய் இது வந்து பழமாக இருக்கும் மக்களே. இதை வந்து கிளி குயில்கள்லாம் நல்லாக சாப்பிடும். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு இது மருந்து மக்களே, அருமையான மருந்து மக்களே. இது இது மருந்துன்னா சொல்ல முடியாது, இதை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கிளி குயில்கள்லாம் இதை பார்த்தா விடாது. நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு இந்த வேலையில உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு இந்த தைலத்தை எப்படி காய்ச்சறதுங்கிற மாதிரி உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு நான் காட்டித்தரேன் மக்களே. நீங்க அதை பாருங்க. பார்த்தீங்கன்னா தீராத தலைவலி, ஒற்றை தலைவலி அனைத்துக்களுக்குமே இது வந்து நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தை நீங்க எடுத்துங்க. இது இது வந்து இது சுலபமான முறை. தைலம் காய்ச்சறதை விட இது வந்து இது வந்து திரிய உள்ளார கொடுத்து திரிய உள்ளார வச்சு அதை ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் எடுத்து அதை உள்ள வச்சிருந்து அதை எடுத்து நீங்க அதை நுகர்ந்தீங்கன்னா போதும். நல்ல ஒரு அற்புதமாக நன்றாகவே இருக்கும் மக்களே இந்த ஒரு தருணம். இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லா இதுக்கு சாப்பாடு உணவு வந்து இச்சாப்பத்திய மக்களே, தாம்பத்திய வாழ்க்கை இருக்கக்கூடாது. அந்த தைலத்தை தேய்ச்சாலும் இந்த நுகர்ந்தாலும். ஆனா வந்து மிளகா மிளகு ரசம் வச்சு ஒரு துவரம்பருப்பு துவையல் தொட்டுக்கிட்டா போதும் மக்களே. அன்றைய இது தேய்ச்சி தலை தேய்ச்சி கொடுக்குற அன்னைக்கு மாத்திரம், இந்த நாசியில இழுக்கிற அன்னைக்கும் சரி, இழுத்தீங்கன்னா சளியெல்லாம் உள்ள இருக்கிற சளி, மண்டையில இருக்கிற சளியெல்லாம் வெளியாயிடும் மக்களே. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இது. இந்த படத்தினுடைய வேகங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதெல்லாம் சித்திரங்கள் அருமையாக சொன்னது. இந்த படங்கள்லாம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை. இந்த சவரி படம் என்ன ரொம்ப நல்ல அருமையான தைலம் இது. தீராத தலைவலியை தீர்க்கக்கூடிய ஒரு இந்த படத்தினுடைய தான் சவரி படம் மக்களே. எல்லாரும் சிறப்பாக இருக்கீங்க. பல மில்லியன் பேர் வரீங்க மக்களே ஒரு நாளைக்கும். ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஏன்னா யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா அப்பப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்க எல்லாம் பண்ணுங்க. நல்ல இந்த வேலையில உங்களுக்கு இந்த நல்ல ஒரு டிப்ஸ் உனக்கு நான் கொடுத்துருக்கேன். நீங்க அவங்கவுங்களுக்கு அவங்க வீட்டில் தானாக செய்து பாருங்கள், நன்றாக இருக்கும் அந்த மருந்துகள். இதை வந்து சிவன் மேல் ஆணை, என் கேட்டா இது சத்தியம் பண்ணி சொல்ற மக்களே, நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து இது. நான் வந்து இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்ச மருந்து இது. உங்களுக்கு வந்து நான் நேரடியாக அந்த தைலத்தை எப்படி பண்றேன்னு கூட நாளைக்கு சொல்லி காட்டுறேன், சொல்லி தெரிஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த தைலம் வந்து எப்படி செய்யறேன், என்ன பண்றேங்கிறதும், அந்த உள்ளார எப்படி நான் வைக்கிறேங்கிறதும் நாளைக்கு நான் தெளிவாக காட்டுறேன் மக்களே. என்ன நீங்க செஞ்சீங்கன்னாக்கா எல்லாம் நல்லா இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த வேலையில நல்ல ஒரு சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துருக்கிற மக்களே. யாருக்காச்சும் தேள் கடிச்சு போச்சுன்னா நீ யாரும் பயப்படாதீங்க. தேள் கடிச்சு போச்சுன்னா உடனே நீங்க போயிட்டு அரு நல்ல வேலை அருகம்புல் எடுத்துங்க, அப்படியே வந்து போட்டு நல்லா ஒன்றா அப்படியே அப்படியே நல்லா கசக்குங்க. கசக்கி நன்றாக கசக்கி நல்லா ஒரு துணியில போட்டு விட்டு அந்த காதுல விட்டுட்டீங்கன்னாக்கா போதுங்க. அப்படியே அந்த வலிகளே குடைச்சலெல்லாம் போயிடும். நல்ல ஒரு மருந்து மக்களே. நல்லா சொல்றேன், நீங்கெல்லாம் பார்த்து செய்யுங்க. இந்த மருந்துகளை பாருங்க, இவ்வளோ பழம் எடுத்தாந்து வச்சிருக்கேன். நாளைக்கு நாளைக்கு இதில் வந்து தைலங்கள் காய்ச்சற மக்கள் எல்லாம் வந்து பாருங்க, எல்லாம் நிறைய வச்சிருக்கேன். பழத்தெல்லாம் கொண்டாந்து நாளைக்கு தைலம் எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து இந்த காணொலியில சிறப்பாக காட்டுற மக்களே. உங்களுக்கு இந்த இரவு வேளையிலே உனக்கு மறுபடியும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நீங்க எல்லாம் சிறப்பாக இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்க உங்க குடும்பங்கள்ல நீங்க எல்லாம் செய்து வச்சீங்க. யாருக்கும் நோயில்லாம நீங்க வாழணும். உங்களுடைய குடும்பத்தில் அனைவருக்கும், மற்றவங்களே வந்து உங்களால எல்லாரும் உங்களை வாழ்த்துவாங்க. எல்லாரும் மக்களே நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் நாளைக்கு உங்களை இடத்தில் வருகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரி போற்றி வாழ்க வாழ்க. வணக்கம் மக்களே. மறுபடியும் வணக்கம் மக்களே. நீங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி.